Hi friends, இது உங்கள் பாலச்சந்தர் பிஎஸ் சேனல். இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து இந்த End Screen பற்றி தெரியாது. ஸோ அந்த End Screen பற்றி தெரியாதவங்களுக்கு நம்ம ஒரு ரிவ்யூ மாதிரி போடுறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோ. இதை தொடர்ந்து நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து உங்கள் சேனலுக்குள்ளே இருந்து இருந்தாலும் சரி இல்லையானாலும் சரி யூடியூப் டாட் காமுக்கு போயிடுங்க. இது வந்து முழுக்க முழுக்க வந்து யூடியூபர்ஸ்க்கு மட்டும்தான் போடுறேன். ஸோ Youtubers மட்டும் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். ஸோ Youtubers வந்து வீடியோ போடுவீங்க, வீடியோ அப்லோட் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு பேக்கில் வந்து End Screen பண்ணுறதுக்கு End Screen வைக்கிறதுக்கு வந்து நிறைய பேர் மறந்துடுறீங்க. ஸோ நேற்று ஒருத்தர் வந்து மறந்துட்டார். ஸோ அவருக்காக தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அவருக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவும் தான் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இதை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் யூடியூப் டாட் காமுக்கு போங்க. உங்கள்கிட்ட எத்தனை சேனல் இருக்கோ அத்தனை சேனலில் நீங்கள் வீடியோ அப்டேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்னால் முடிஞ்சது ஒரு சேனல்லேருந்து பா காமிக்கிறேன். நீங்கள் வந்து மற்ற சேனல்லேருந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து உங்கள் சேனலுக்கு போங்க. உங்கள் சேனலில் வந்து இப்படி இந்த லோகோவை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதில் வந்து க்ரியேட்டர் ஸ்டுடியோவை கிளிக் பண்ணுங்கள். இது என்னோடய சேனல் பாலச்சந்தர் பிஎஸ் சேனல், இப்போ நீங்கள் பார்த்துருக்க சேனல். ஸோ இந்த சேனலில் வந்து நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது ஆல்ரெடி அப்லோட் பண்ண வீடியோ, எளிமையாக ஃபோட்டோஷாப் கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோவுக்கு வந்து அஞ்சு நிமிஷம் நாற்பத்தி எட்டு செகண்ட்ஸ். இந்த நாற்பத் இந்த வீடியோவுக்கு வந்து நான் இப்போ End Screen வைக்க போகிறேன். எப்படி வைக்கிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு எடிட் பண்ணுங்கள். எடிட்டில் போயிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக இங்கே லோடை முடிச்சிட்டோம். முடித்த பிறகு முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே எண்ட் ஸ்க்ரீன் அண்டு எனிமே அனிமேஷன் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நிறைய பேர் வந்து End Screen வச்சுருக்க மாட்டீங்க. இதில் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நீங்கள் பண்ணுற எல்லா வீடியோஸுக்கும் வந்து End Screen முக்கியமாக வைங்க. வச்சா தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போதும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் ஒரு ட்ரிக் என்னன்னா, நீங்கள் வீடியோ எடிட் பண்ணும்போதே பின்னாடி டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு சின்ன பே பிளாங்காக ஒரு பேக்ரவுண்ட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி வச்சா தான் உங்களுக்கு வந்து End Screen வைக்கிறது கரெக்டாக இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். End Screen வந்து டுவெண்ட்டி செகண்ட்ஸ் தான் வரும். அந்த டுவெண்ட்டி செகண்ட்ஸுக்கு நம்ம End Screen வச்சுக்கலாம். அதாவது நீங்கள் கார்ட்ஸ் எல்லாம் வைப்பீங்கள்ல, இங்கே ஒரு கார்டு, இங்கே ஒரு கார்டு, அங்கே வந்து லிங்க்கு கொடுப்பீங்க. ஸோ அதுக்கு பதிலாக தான் இந்த End Screen அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த அனிமேஷன் ஒன்று End Screen யூஸ் பண்ணிக்கலாம், மேனுவலாக நம்ம செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்படி இல்லைன்னா அனிமேஷன் கார்ட்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து இந்த அனிமேஷன் கார்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ அதனால தான் நான் இந்த எண்டு ஸ்க்ரீனை ரெக்கமெண்ட் பண்ணுறேன்.
So first வந்து நீங்கள் End Screen வைக்கிறதுக்கு இந்த டெம்ப்ளேட்குள்ளே போங்க. டெம்ப்ளேட்டில் வந்து நிறைய டெம்ப்ளேட் இருக்கும். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டெம்ப்ளேட்டாக இருக்கும். ஒன்று வந்து ஒரு வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைபர் பட்டன் அப்படின்னா இது வீடியோ, இது சப்ஸ்கிரைப் பட்டன். ஸோ இந்த மாதிரி வந்து அங்கங்கே இருக்கும். ஸோ இது வந்து எப்படின்னா ஒரு வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன், ஒரு லிங்க்கு வைக்கிறது. ஸோ இது வந்து ரெண்டு வீடியோ மட்டும் வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. அது மாதிரி இந்த ரெண்டு வீடியோ, ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன். அப்படியே ஸ்க்ரீனில் ஸ்க்ரால் பண்ணோன்னா நாலு வீடியோ. நிறைய பேருக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்னென்னா இந்த நாலு வீடியோ மட்டும் வைங்க. நீங்கள் ஏர்னிங் பண்ணுற ஐடியாவில் இருந்தீங்கன்னா இந்த நாலு வீடியோ நாலு வீடியோஸ் அப்படின்ற டெம்ப்ளேட்டை நீங்கள் கிளிக் பண்ணி இது பண்ணிக்கோங்க. அப்படி உங்களால் இதில் செட் பண்ண முடியல, ஒரு சிலருக்கு வந்து இது ஹைட் ஆகிருக்கும். ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட் எலமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ நான் சும்மா வந்து நான் என்னோடய சப்ஸ்கிரைப் பட்டனை டெலீட் பண்ணிவிட்டு நான் வைக்க போகிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பட்டன் அது சும்மா கிளிக் பண்ணி விட்டோம்னா இங்கே வந்துடும். நம்ம அதை தூக்கிட்டு வந்து இங்கே இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்படி நீங்கள் ஒன்றுத்துக்கு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இம்போர்ட், அதாவது அனதர் வீடியோஸுக்கு நீங்கள் இன்சர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே இம்போர்ட் வீடியோ அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி வச்ச ஸ்க்ரீன்ஸ் ஸ்க்ரீன் இது எல்லாமே வரும். இந்த வீடியோக்கெல்லாம் நான் எண்டு ஸ்க்ரீன் வச்சுருக்கேன். ஸோ அந்த எண்டு ஸ்க்ரீன் வச்ச வீடியோஸ் எல்லாமே இது. ஸோ அதில் போய் டபுள் கிளிக் பண்ணோன்னா இந்த வீடியோவில் நான் என்ன எண்டு ஸ்க்ரீன் வீடியோஸ் எல்லாமே வச்சுருக்கணும் அது வந்து இந்த வீடியோவுக்கு அப்டேட் ஆகிடும். நம்ம சும்மா சே சேவ் சேஞ்சஸ் அப்படின்னு மட்டும் கொடுத்தா போதும். ஸோ மற்றபடி பக்கா. இப்போ வந்து ஆல்ரெடி நான் வச்சுட்டேன். ஸோ நான் பேக் வந்துடுறேன். இந்த மாதிரி இப்போ வந்து நம்ம பார்த்து கற்றுக்கிறது வந்தது எந்த எண்டு ஸ்க்ரீன் எப்படி வைக்கிறது அப்படின்னு கற்றுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பிரேக்கிங் ஆட் எப்படி வைக்கிறது அப்படின்னு நான் கற்று தர போகிறேன். அந்த வீடியோ வாட்ச் பண்ணணுன்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த யூடியூப் சேனல் வந்து என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends, bye, take care. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.